சென்னை போலீஸ் கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய adgp arun யார் இவர்? இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். 1998 பேட்ச் ஐபிஎஸ் ஆபீசரான அருண் அடிப்படையில் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். காவல்துறை மீது அவருக்கு இருந்த ஈர்ப்பு காரணமாக ஐபிஎஸ் படிச்சு அதன் பிறகு காவல்துறைக்கு வராரு. உஸ்மானியா பல்கலைக்கழகத்துல காவல்துறை மேலாண்மை குறித்த பட்டய படிப்பையும் முடிச்சிருக்காரு. ஐபிஎஸ் பயிற்சி முடித்த உடனே தமிழ்நாட்டில் அவருக்கு எங்க திரும்ப போஸ்டிங் கொடுத்தாங்க? நாங்குநேரி அப்படிங்கிற ஒரு சென்சிட்டிவ் ஏரியால ஏஎஸ்பியாக காவல்துறையில தன்னுடைய பணியை தொடங்குறாரு. அதனை தொடர்ந்து தூத்துக்குடி அந்த ஏரியாலையும் ஏஎஸ்பியாக பணியாற்றுகிறார். அதன் பிறகு அவருக்கு எஸ்பியாக பதவி உயர்வு கிடைக்கிறது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக கன்னியாகுமரி, திருப்பூர், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல அருண் பணியாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து அண்ணா நகர், சென்ட் தாமஸ் மவுண்ட் உள்ளிட்ட இடங்கள்ல சென்னைக்குள்ள டிசியாகவும் பணியாற்றுகிறார். அவர் லா அண்ட் ஆர்டர்ல பணியாற்றும் போது அவருடைய பணி என்பது மிக சிறப்பாக இருந்ததுனாலதான் எந்த ஆட்சி வந்தாலும் அவருக்கு எப்போதுமே முக்கியமான பொறுப்பு வழங்கப்பட்டதா காவல்துறை வட்டாரத்துல சொல்றாங்க. அது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, திமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி. திருச்சி சரக டிஐஜி, திருச்சி மாநகர காவல் ஆணையர்னு பல்வேறு பொறுப்புகள்ல அருண் பணியாற்றி இருக்கிறாரு. அவர் 2019 சென்னை பெருநகர காவல்துறையில போக்குவரத்து துணை ஆணையரா இருந்தப்ப டிராபிக் சலான்ஸ் இருக்கு இல்லையா, போலீஸ் ஃபைன் போடும்போது முதல்ல ஃபைன் போட்டுட்டு கேஷ் வாங்குவாங்க. அந்த முறையை மாற்றி இ சலான் முறையை கொண்டு வந்தது இவர் இருந்த காலகட்டத்தில் தான். அதற்கு மத்திய அரசினுடைய ஸ்காட்ச் விருதும் வழங்கப்பட்டது. அது மாதிரி அவர் போக்குவரத்து காவல்துறையில பணியாற்றிட்டு இருந்த போது அண்ணா நகர் பகுதியில ஆட்டோமேட்டிக் கேமராஸ், இப்ப நம்ம வண்டி எடுத்துட்டு போகும்போது டிராபிக் வயலேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா கேமராக்களே அதை பதிவு செய்து அந்த வண்டியில் இருக்கக்கூடிய நம்பருக்கு அந்த முகவரியை எடுத்து சலான்ஸ் அனுப்புவாங்க. இந்த மாதிரி நடைமுறை அருண் போக்குவரத்து காவல்துறையில இருந்தபோதுதான் செயல்படுத்தியிருக்கிறாரு. இப்படி அவர் எந்த துறையில் நியமிக்கப்பட்டாலும் அந்த துறையில் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியது அவருடைய முக்கிய அம்சம்னு காவல்துறை வட்டாரத்துல சொல்றாங்க. அதனை தொடர்ந்துதான் 2022 ஏடிஜிபியாக அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது. ஏடிஜிபியா அவர் பதவி உயர்வு வாங்கின பிறகு தமிழ்நாடு குடிமை பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவுலையும் அதனைத் தொடர்ந்து புதிதாக உருவாக்கப்பட்ட ஆவடி மாநகர காவல் ஆணையர் பொறுப்பும் அவருக்கு வழங்கப்பட்டது. அங்கிருந்து அவர் 2023 சரியா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு காவல்துறையினுடைய ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டராக நியமிக்கப்படுறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பு. தமிழ்நாட்டில் டிஜிபி ரேங்குக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியதுதான் இந்த பொறுப்பு. அதாவது மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பராமரிக்கக்கூடிய பொறுப்பு இந்த ரோல்ல வரக்கூடியவர்களுக்கு வழங்கப்படும். இவருடைய அண்மை கால செயல்பாடுகள் இவரை இன்னைக்கு சென்னை மாநகர காவல் ஆணையராக முதலமைச்சர் தேர்வு செய்வதற்கு முக்கியமான காரணமா அமைந்திருப்பதா சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் தொடர்பான அந்த மரணம் ஏற்பட்ட போது மதுவிலக்கு பிரிவினுடைய ஏடிஜிபியாக இருந்த மகேஷ்குமார் அகர்வால் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர் வகித்து வந்த அந்த பொறுப்பும் கூடுதலாக அருண் வசம் ஒப்படைக்கப்பட்டது. அவர்தான் தற்போது சென்னை மாநகரத்தினுடைய காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். சமீபத்துல பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட பிறகு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, அடுத்தடுத்து அரசியல்வாதிகள் கொலை செய்யப்படுகிறார்கள், தமிழ்நாட்டில் ஆங்காங்கே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறதுன்னு எதிர்க்கட்சிகள் இதை மிகப்பெரிய பிரச்சனையாக மாத்தினாங்க. இந்த சூழல்ல தான் முதலமைச்சர் mk stalin தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையினுடைய மாநகர ஆணையராக, போலீஸ் கமிஷனராக adgp அருணை நியமனம் செய்திருக்கிறார்.
சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக அருண் இருந்தபோது அவர் வெளியிட்ட ஒரு சர்க்குலர் பொதுமக்களில் பலருக்கு பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு இருந்தது. அது என்ன அப்படின்னா, சிவில் வழக்குகள் தொடர்பான பிரச்சனைகளை காவல்துறையினர் போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்க கூடாது. அந்த மாதிரி பிரச்சனைகள் காவல் நிலையங்களுக்கு வந்தா நீதிமன்றத்தை நாட பொதுமக்களுக்கு அறிவுறுத்தணும். ஒருவேளை ஏதாவது வழக்குல கட்டாயமாக விசாரிக்க வேண்டிய தேவை இருந்தால் காவல் கண்காணிப்பாளரிடம் முறையான அனுமதி பெற்ற பிறகே அந்த மாதிரியான வழக்குகளை விசாரிக்கணும்னு adgp arun வெளியிட்ட சர்க்குலர் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றிருந்தது.